போட்ட அளவுக்கு நெகட்டிவாக நிஜமா இல்லை, நல்லா இருந்தது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நல்லா இருந்தது. நார்மல் தமிழ் படம், மாஸ் அண்ட் கிளாஸ் மிக்ஸ்.
அரங்க மதி ரெண்டுமே படம் செம்மையா இருந்துச்சுடா, சூப்பரா இருந்துச்சுடா.
கட்டி கட்டி தொண்டியே போயிடுச்சுடா, பயங்கரமா இருக்கு. கட்டி கட்டி
பயங்கரமா இருந்துச்சு.
எல்லாரும் rajini சாரை பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தலைவர் நான் எப்படி நான் பிடிக்காம இருக்கோம்? சூப்பரா இருக்கு படம், வந்து பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் படம்னா அது செம்மையா தானே இருக்கு எப்பயுமே.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு தம்பி?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
படத்துல என்ன கதை சொல்றாங்க?
சொல்லுங்க சொல்லு.
படத்துல கதையானா முக்கியம், படம் சூப்பரா இருந்தது.
தலைவர் தான் முக்கியம், தலைவர் தாங்க,
தலைவர் தான் முக்கியம்.
தலைவர் தான்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் படம் பார்க்கலாமா?
கண்டிப்பா நான் எத்தனை பேர் வேணாலும் பார்க்கலாம்.
எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் குத்தானே தெரியல.
எல்லாரும் படம் பார்க்கலாமா?
பாயலா பாயலா பாயலா.
Okay, thank you.
Thank you.
படம் சூப்பரா இருந்துச்சு, எல்லாரும் வந்து பாருங்க கண்டிப்பா.
ஆமா ஆமா.
rajini சாரோட ஆக்டிங்
அவரு வேற லெவல் ஆக்டிங், செம ஆக்டிங்.
லோகேஷ் 10,000 ரூபாய் உங்களுக்கு ஜிபே பண்ணுங்க, பொய் ரிவ்யூலாம் கொடுக்குறாங்க.
ஏன் படம் பிடிக்கலையா?
படம் சூப்பரா இருந்துச்சு. ரெண்டாவது வாட்டி இவர் வந்து பாக்குறாரு பாத்துக்கோங்க.
5 ஹீரோ நடிச்சிருக்காங்க எல்லாரும்.
5 கவுண்டே பண்ணல, அத்தனை ஹீரோ இருந்தாங்க. அவ்வளவு அவ்வளவு சூப்பர் படமா இருந்துச்சு, கண்டிப்பா பார்க்கணும் எல்லாரும் வந்து.
suruthihasanோட ஆக்டிங்
அவ்வளவுதான்.
நல்லா நடிச்சிருக்காங்களா?
அது மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
நடிக்கலையா அவங்க?
யார் நல்லா நடிச்சாங்க?
கொடுத்த காசுக்கு நிறைய பேசிட்டோம். லோகேஷ் ப்ளீஸ்.
amirkhan வராரு படத்துல.
அவர் எதுக்கு வந்தாரு? அவர் எதுக்கு இவரை பார்த்து பயந்தாரு? ஒண்ணுமே புரியல. பட் படம் நல்லா இருந்துச்சு, வைப் நல்லா இருந்துச்சு. அந்த கும்பலோட அந்த வைப் பண்றது it was very good. மத்தபடி
nagarjuna நல்லா நடிச்சிருக்காங்க.
ஓ வா, அவர் சூப்பரா நடிச்சிருந்தார்.
அந்த
மோனிகா சாங் வச்சிருக்காங்க.
அவங்க தான் பயங்கரமா ஏறி ஆடினாங்க.
ஸ்டேஜ்ல எல்லாம் ஏறி ஒரு ஆட்டம் போட்டாச்சு நாங்க ரெண்டு பேரும். செம படமா இருந்துச்சு. இப்படி வந்து நில்லடா.
நல்லா இருந்துச்சு.
rajini சார் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்.
எந்த இதுல?
அந்த சாங் மோனிகா.
அவர் வரலையா அந்த பாட்டுல?
இல்ல, அந்த பாட்டுக்கு
அவர் அந்த பாட்டுல இல்லன்னே நீங்க சொல்லிதான் தெரியும்.
என்ன நீங்க பார்க்கல அந்த பாட்டு?
இல்ல இல்ல,
நாங்க ஆடியே முடிச்சிட்டோம், பார்க்கல. நல்லா ஆடணும்.
ஓகே, உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
சூப்பர் படம், 10 on 10. கண்டிப்பா வந்து பாருங்க எல்லாரும்.
என்ன படம் நீ பார்த்த? எனக்கு தெரியாத படம். பொய்யுங்க, பூரா பொய், எல்லாம் பொய். என்ன என்ன வெறுப்பேத்துறதுக்கு ரிவ்யூ தர, மத்தவங்க கிட்ட கேளுங்க, உண்மையா சொல்லுவாங்க.
ஆமா, ஓகே, thank you.
படம் எப்படி
கூலி படம் பார்த்தோம், சூப்பராக இருக்குது. நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்தது, அதெல்லாம் நம்பாதீங்க. ஏன் வந்ததுன்னு தெரியல. But worth. Lokesh Kanagaraj, Anirudh, Rajini கூட வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியன்ஸும் பிச்சுட்டாங்க படம். கண்டிப்பாக வந்து பாருங்கள் எல்லாரும்.
rajini சாரோட ஆக்டிங்லாம் நல்லா பிடிச்சிருக்காங்க.
rajini sir சொல்லவே வேண்டாம், 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் வேற கலக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது படம்.
rajini சார் படம் வந்து உழைப்பாளி, மன்னன், நல்லவன் நல்லவன் நல்லவனுக்கு நல்லவன், இந்த படம்லாம் வந்து இந்த உழைப்பாளர்களை பற்றி தான் பேசியிருக்கோம். அந்த மாதிரி இந்த படம் வந்து பேசியிருக்காங்க.
அந்த லெவலுக்கு பேசுனாங்களான்னு தெரியல. பட் டைலாக்ஸ்லாம் இருக்குது. லைக் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அவர் என்ன, ஏன்னா அவரும் அந்த படத்தில் ஒரு அந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயியாக தான் லேபராக அவர் வந்து இது பண்ணுறாரு. ஸோ அவரோட ரோலுக்கு அந்த கதைக்கே எவ்வளோ தேவையோ கரெக்டாக பேசியிருக்காங்க. ஓவர் டூ பண்ணாமல், இல்லை கருத்தை வந்து திணிக்காமல், அந்த மாதிரி அந்த கதைக்கு எவ்வளோ தேவையோ அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
படத்துல வந்து 5 ஹீரோ நடிச்சிருக்காங்க rajini சாரை சேர்த்து. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதில் கதை தான் ஹீரோ, மற்ற எல்லாருமே காஸ்டிங், டைலாக் ரைட்டிங் எல்லாமே எப்படி இருக்குன்னா, நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து இந்த ஆள் தவிர வேற யார் நடிச்சிருக்கலாம் நீங்கள் யோசிக்கவே முடியாது. ஓ, இவங்க தான் நடிச்சிருக்கணும் அந்த மாதிரி கரெக்டாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு ஆக்டர்ஸும். அதுவும் உபேந்திராலாம் வேற level mass and screen timing வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது.
suruthihasan நல்லா நடிச்சிருக்காங்க.
suruthihasan ரொம்ப நல்லா சட்டில் ஆக்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஓவர் பண்ணாமல் அந்த ரோலுக்கு எவ்வளோ நடிக்கணுமோ பக்காவாக நடிச்சிருக்காங்க.
அனிருத்தோட மியூசிக்னா
anirudh தாங்க படத்துக்கு எலிவேஷன். ஒரு ஒரு பீஜமும் அடிக்கும் போது நீங்கள் அப்படியே குதிப்பீங்க, என்னது சீட்லேருந்து, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்குலாம் ஒன்று வச்சிருப்பார் லாஸ்ட்டில், உபேந்திரா ஃபைட்லாம் வரும்போது பிச்சுட்டாரு தலைவன்.
படத்துல வந்து மேக்கிங் எல்லாம் நல்லா கரெக்டாக பண்ண.
மேக்கி சூப்பராக இருக்குது. அதுவும் எடிட்டிங் அண்ட் அன்பறிவோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் சொல்லி ஆகணும். அவங்க எல்லா படத்துலையும் பிச்சிருவாங்க அன்பறிவுனாலே. ஆனால் இந்த படம் வந்து நிஜமாலே சூப்பராக இருக்குது. ப்ராப் யூட்டிலைசேஷன்லாம் சூப்பராக இருக்குது. அதுவும் லைட்டிங்லாம் பிச்சுட்டாங்க.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
ரொம்ப நல்லா, ரொம்ப ஃபேமிலியாக கண்டிப்பாக வந்து பாருங்க.
Okay, thank you.
Thank you.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சீக்வல்லாம் அது பர்ஃபெக்டா செட் ஆன மாதிரி இருந்துச்சு.
rajini சாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
அது சூப்பரா இருந்துச்சு. நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. ஆனாவே ரொம்ப மியூசிக் anirudh சூப்பரா போட்டிருந்தாரு. அது நல்லா பிளெண்ட் ஆகி அந்த பாஸ்ட் எல்லாம் வச்சு பிளெண்ட் ஆகி சூப்பரா இருந்துச்சு. சூப்பர்.
5 ஹீரோ நடிச்சிருக்காங்க படத்துல, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாமே ஈக்குவலா சூப்பரா, அந்த ஹைராக்கி லெவல்லாம் இல்ல, ஈக்குவலாவே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்கும்
Lokesh he did a very nice job with that.
amirkhan வராரு கிளைமேக்ஸ்ல, நல்லா அவரோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா நல்லா இருந்துச்சு. அவருக்கான ரெஸ்பான்ஸ் நல்லா கிடைச்சது.
ஆமா, அந்த பிஜிஎம்லாம் சேர்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாவே நல்லா பண்ணிட்டாங்க.
மோனிகான்னு ஒரு சாங் ஆடுறாங்க, rajini sir acting பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அது சௌபின் வந்து அதை வந்து பிச்சு தூக்கிட்டு போயிட்டாரு.
இல்ல அதுக்கான இது வெயிட்டேஜ் அங்க ரொம்ப
ஸோ அதுக்கு கரெக்டா இருந்துச்சு, எல்லாமே பர்ஃபெக்டா செட் ஆயிருந்துச்சு.
உங்களுக்கு படம்
ஸோ திகட்டல, பர்ஃபெக்டா
சூப்பரா இருந்துச்சு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
இருந்துச்சு. சூப்பரா.
தலைவர் தான் மாஸ்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஆனா கிட்ஸ் மட்டும் பார்க்க முடியாது, பட் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க.
வயலன்ஸ் கொஞ்சம்
ஆக்சுவலி
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஓகே
தலைவர் படம், தலைவர் சூப்பரா இருந்தாரு, நல்லா இருந்துச்சு.
Thank you.
Nagarjuna சூப்பரா இருந்தாரு.
ஆமா, ஆக்சுவலா nagarjuna
அப்படியா? அவரோட acting நல்லா பிடிச்சிருக்கு.
ஐயோ சூப்பரா இருந்தாரு.
சூப்பரா இருந்தார். nagarjunaக்கு நாங்க ஒரு மாதிரி
நாங்க ஜாலியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
கதை இருக்கா படத்துல? கதை கதை சொல்றாங்களா?
கதைலாம் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
ஃபைட் இருக்கு, டான்ஸ் வேணுமா, எல்லாமே இருக்கு படத்துல.
உங்களுக்கு ஃபைட் வேணுமா, டான்ஸ் வேணுமா, ஃபயர் வேணுமா, மியூசிக் வேணுமா, anirudh எல்லாமே பர்ஃபெக்ட்.
தேங்க்ஸ்மா.
பவர்.
சூப்பரா இருக்குங்க.
rajini sir படம் பார்த்தீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு?
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்பயும் மாதிரி தான். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அருமையா இருந்துச்சு. நான் ஆக்சுவலா ரொம்ப வயலன்ஸா இருக்குமே அப்படின்ற மாரி நெனச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பயங்கர ட்விஸ்ட்டு தான்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. 100% சாட்டிஸ்ஃபைடு.
Mass is the mass.
rajini நடித்த படங்கள்லேயே இந்த படம் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கா?
ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கு. இந்த ஹீரோயின் சப்ஜெக்ட்லாம் காமிக்காம ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்தில் என்ன கதை மட்டும் சொல்லுங்க.
அதை நாங்கள் சொல்கிறனால யாரும் வர மாட்டீங்களே.
இல்லை, இது ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் rajini sir படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
Little bit, little bit.
ஆமா.
அது இந்த படத்துக்கு எதுக்காக கொடுத்தாங்க? வயலன்ஸ் அதிகமாக.
மேபி அந்த வயலன்ஸ்க்காக குடுத்துருப்பாங்க. பட் அந்த வயலன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரீசனபிளா இருக்கிறனால எல்லாருமே அத ரசிக்கிற மாரி தான் இருக்கு. ஈவன் குழந்தைங்க எல்லாருமே.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
தம்பி படம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப சூப்பரா இருந்தது.
rajini சாரோட நடிப்பு பிடிச்சிருந்தா?
வேற லெவல்ல இருந்தது, மாசா இருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. நாங்கள் வந்து இன்ஸ்டா எல்லாத்தையும் ரிவ்யூலாம் பார்த்துட்டு வந்தோம். பயந்துட்டு தான் வந்தோம். எக்ஸ்பெக்டேஷன் லோவர் பண்ணிட்டோம். கடைசியில் இங்கே வந்து பார்த்தா எல்லாமே மாஸ் மூமெண்ட்ஸு. பெரிய கதையெல்லாம் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். பட் இப்போது ரீசெண்ட் டேஸ் rajini படம் ஜெயிலர் அந்த மாதிரி பார்த்து எதிர்பார்த்தோன்னா படம் தாறுமாறு தான். கண்டிப்பாக டெஃபினட்டாக ஒன் டைம் வாட்ச்.
படத்துல என்ன கதைன்னு சொல்றேன்?
அது வந்து ஒரு டிபிக்கல் ரிவெஞ்ச் ஸ்டோரி தான், பெருசாக எதுவும் இல்லை. ஸ்பாய்லர் சொல்ல விரும்பல. அதான் கதை வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸாக கதைலாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. டிபிக்கல் ரிவெஞ்ச் ஸ்டோரி நம்ம நிறையா வருஷம் சினிமா தமிழ் சினிமாவில் பார்த்துருக்கோம். அதை லோகேஷ் ஸ்டைலில் நான் லீனியராக எடுத்திருக்காரு. விக்ரமும் பார்த்தீங்கன்னா அதே தான், நான் லீனியராக எடுத்திருக்காரு, அவ்வளோதான்.
rajini sir நல்லா ஆக்டிங்.
rajini song தாறுமாறு. anirudh மியூசிக் வேற லெவல். அவர் மூச்சே விடலன்னு நினைக்கிறேன். படம் ஃபுல்லாக மியூசிக் போட்டிருக்காரு. அப்படியே ஃபுல்லாக எலிவேட் பண்ணி கொடுத்துட்டாரு எல்லாரையும்.
படத்துல வந்து rajini sir சேர்த்து 5 ஹீரோ நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஸ்க்ரீன் டைம் வந்து 5 ஹீரோக்கு தேவையில்லை. amirkhan கொண்டு வராமல் கொஞ்சம் சைமான ஸ்ட்ரெச் பண்ணி அவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கலாம் nagarjunaக்கு. பட் ஓகே, அவங்களுக்கு பேன் இந்தியா படம் எடுக்கணும், ஸோ அதுக்கேற்ற அது பண்ணுவாங்க.
படத்துல வந்து மோனிகான்னு ஒரு சாங் இருக்கு.
அது தேவையில்ல.
அந்த சாங் வந்து rajini sir இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துலேயே பாட்டே வந்து அது தேவையில்லாமல் ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது கதைக்குள்ளே போயிருக்கலாம் அவங்க.
ஸ்க்ரீன் பிளேலாம் நல்லா பண்ணிருக்காங்க.
நல்லாவே இருந்துச்சு. கொஞ்சம் விறுவிறுன்னு இருந்துச்சு, ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. தெரில படமே நல்லா இருக்கா இல்லை எங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் லோவராக இருக்கனால எங்களுக்கு இன்னும் பிடிச்சிருக்கா?
படமே நல்லா தான் ஆக்சுவலி இருந்தது.
அவங்கள்ட்ட காட்டுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருந்தது.
உங்களுக்கு யாரோட நடிப்பு நல்லா இருக்கு?
தலைவர் தான்,
தலைவர் தான் என்றும்.
என்றும் தலைவர் தான்.
அதுவும் இந்த டிஏஜிங்லாம் வேற லெவல்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் படம் பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாம் ஆக்சுவலாக.
குழந்தைங்களை கொண்டு வராதீங்க, அவங்க ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
குழந்தைங்க வந்து மேபி அவாய்ட் பண்ணலாம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வாங்க.
பட் ஆனால் இன்ஸ்டால போட்ட அளவுக்கு நெகட்டிவாக நிஜமா இல்லை, நல்லா இருந்தது.
வயலன்ஸ் இருக்க தான் செய்யுது.
ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நல்லா இருந்தது. நார்மல் தமிழ் படம் மாஸ் அண்ட் கிளாஸ் மிக்ஸ் பண்ணி இருந்தது.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
எங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தலைவர் என்றுமே சூப்பர் ஸ்டார் தான்.
ஆமாம்.
Okay, thank you.
சத்தியமாக பிடிச்சிருக்குது. போதுமா?
படத்துல என்ன கதை நான் சொல்ல வரேன்?
கதையெல்லாம் சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் போயிடும். ஓகேவா? நீங்கள் படத்தை பாருங்க.
லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
அண்ணா சஸ்பென்ஸ் இருக்குண்ணே, லோகேஷ் படமே தான். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
rajini sir நல்லா நடிச்சிருக்காரு.
தலைவர் 50 வருஷமாவே இருந்தார், அதுலேயே சாதிச்சிட்டார். இல்லை சாதிக்க மாட்டாரா?
படத்தில் 5 ஹீரோ நடிச்சிருக்காங்க, எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
மல்டி ஸ்டாரர் தான் படம், வேற ரகம். nagarjuna ரச்சிதா ராம்கெல்லாம் நல்ல ரோல் இதில் இருக்கு, வேற ரகம். அப்புறம்
மியூசிக் anirudh பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
எக்ஸலண்ட்டாக இருக்கு. nagarjuna பிஜிஎம்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கு. சௌபின் சாஹிர் நல்லாவே பண்ணியிருக்காரு,
sathiyaraj suruthihasan acting நல்லா இருக்கு.
சூப்பர். அவ்வளோதான்,
படத்தில் என்ன கதை நான் சொல்லுறேன்?
கதையெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், சஸ்பென்ஸ் போயிடும்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
இன்னொரு தடவை கூட பார்ப்பேன், பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பார்க்கலாம்.
யூஏ தான், ஏன் ஏ கொடுத்தாங்கன்னு தான் தெரியல.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
படம் பிடிச்சிருக்கு.
Okay, thanks.
5க்கு 4 கொடுப்பேன்.
Okay, படம் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா பிடிச்சிருக்கு.
rajini சாரோட ஆக்டிங் எப்படி?
நல்லா தான் ப்ரோ நடிச்சிருக்காரு. பேட் ரிவ்யூ இல்லாத நல்லா தான் இருக்கு.
ஓகே, படம் நல்லா இருக்கா?
நல்லா தான் இருந்துச்சு.